இந்தியால எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு சிறப்பான திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்காங்க. சோ இதோட பேர் என்ன அப்படின்னா விஸ்வகர்மா யோஜனா திட்டம். இந்த திட்டம் பதிமூணாயிரம் கோடி மதிப்பீட்டில் செயல்படுத்தப்பட போவதா அறிவிச்சிருக்காங்க. சோ இதோட நோக்கம் என்ன அப்படின்னா இந்தியாவுல இருக்கிற பாரம்பரியமான தொழில்களை பாதுகாக்கிறது தான் இதனுடைய நோக்கமா இருக்கு. இந்தியாவுல பாத்தீங்கன்னா பாரம்பரியமான தொழில் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. அவங்களோட தொழில் அழிஞ்சு போகாம அவங்களுக்கு ஒரு நிதியுதவி கொடுத்து, அதே தொழில்ல அவங்களுக்கு பயிற்சியும் கொடுத்து, அதே தொழில்ல அவங்கள ஒரு சிறப்பானவங்களா மாத்தி செய்யறவங்களையும் பாதுகாக்கிறது தான் இந்த இந்த திட்டத்தோட நோக்கமா இருக்கு. சோ இப்ப இதை என்ன தொழிலா வகைப்படுத்தி இருக்காங்க அப்படின்னா தச்சர், படகு தயாரிப்பு, இரும்பு கொல்லர், பொற்கொல்லர், ஆயுதங்கள் தயாரிப்பு, மண்பானை கலைஞர், சிற்பி, கல் உடைப்பவர், கூடை, பாய், துடைப்பம் தயாரிப்பவர், கொத்தனார், தையல், பூமாலை தயாரிப்பவர், பொம்மை கலைஞர், முடி திருத்துவோர், சிற்ப வேலை செய்பவர், சலவை தொழில் செய்பவர், பூட்டு தயாரிப்பு மற்றும் தங்க நகை தொழில் செய்வோர். ஸோ இதெல்லாம் தான் பாத்தீங்கன்னா அவங்க என்ன என்னென்ன தொழில் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தி இருக்காங்க. இன்னும் உங்களுக்கு ட்ரைனிங்கும் கொடுக்குறாங்க. அந்த ட்ரைனிங் பீரியட்ல உங்களுக்கு ஒன் டேக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ப்ரொவைட் பண்றாங்க. இப்போ உங்களுக்கு அந்த ட்ரைனிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு தொழில் கடனும் கொடுக்குறாங்க. தொழில் கடன் உங்களுக்கு ஒரு லட்சம் கொடுக்குறாங்க. ஸோ அதை வந்து நீங்க பதினெட்டு மாசத்துல திருப்பி அடைக்கிற மாதிரி இருக்கும். அஞ்சு பர்சன்டேஜ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் வருது. ஸோ இதுவே ரெண்டாவது கட்டத்துல உங்களுக்கு ரெண்டு லட்சம் கொடுக்குறாங்க. இதை நீங்க முப்பது மாசத்துல அடைக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து உங்களுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இந்த ட்ரைனிங்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க யூஸ் பண்ற கருவிகளை வாங்குறதுக்கு உங்களுக்கு அடிஷ்னலா பதினஞ்சாயிரம் ரூபாய் அமௌண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு பிரதமர் விஸ்வகர்மா சர்டிபிகேட், அது போக அடையாள அட்டை, அந்த ஐடி கார்டும் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அப்ளை பண்றதுக்கு உங்களுக்கு பதினெட்டு வயசு ஆயிருக்கணும். ஒரு ஃபேமிலியில ஒருத்தர் மட்டும்தான் இதை அப்ளை பண்ணிக்க முடியும். இப்போ நீங்க இதை அப்ளை பண்ணணும்னா இதுக்கு நீங்க வந்து கவர்மெண்ட் ஜாப், வேற ஏதாவது கவர்மெண்ட் செக்டர்ல நீங்க ஒர்க் பண்ணியிருக்க கூடாது. நாடு முழுவதும் உள்ள முப்பது லட்சம் கைவினை கலைஞர்கள் மற்றும் அவங்க குடும்பங்களுக்கு இந்த தொழில் கடன் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது அவங்களுக்கு வந்து ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன தொழில் பண்றவங்களுக்கும் அந்த தொழில்ல அவங்களுக்கு பயிற்சியும் கொடுத்து அடுத்தபடி அவங்களுக்கு எப்படி முன்னேறலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தோம். ஸோ நம்ம பொருளாதாரத்தை எப்படி வளர்த்துக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த திட்டத்தை வந்து நீங்க அப்ளை பண்ணணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா அவங்களே உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லி நம்புறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.